நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு என்ன ரேவதி புரியாமல் பேசிகிட்டு இருக்கா, அவன் உங்ககிட்ட நல்ல மாதிரி நடிச்சதே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த சொத்தெல்லாம் அனுபவிக்கணும் தான், உன் மாப்பிள்ளை வந்துட்டு மகேஷே இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நீ வந்துட்டு அவர் சொல்கிறத கூட நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்ல மகேஷ் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இவர் தான் சொல்லி சொல்லவே இல்லையேக்கா, யாரோ பின்னாடி வந்து அடித்தாங்க, அது பார்க்குறதுக்கு இவரை மாதிரியே இருந்துச்சுன்னு சொன்ன சொன்னாங்க. அப்போ வந்துட்டு எனக்கே தோணுது மகேஷ் வந்துட்டு ஏதோ கன்ஃபியூஷனில் வந்துட்டு இப்படி சொல்லியிருக்காருன்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டிரைவர் வந்துட்டு அப்படிப்பட்ட கேரக்டர்லாம் கிடையாது. இவ்வளோ நாள் நம்ம வீட்டில் இருந்திருக்காரு, நம்ம தப்பாக பார்க்குற மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் அவர் பிஹேவ் பண்ணியிருக்காரா சொல்லுங்கள், கண்ணியமாக தான் நடந்துட்டு இருக்காரு, அதனால தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்க ரேவதி, இவன் மட்டும் இங்கே இருந்தான்னு வச்சுக்கோ உனக்கு கல்யாணமே நடக்காது, உன் கல்யாணத்தில் ஏதாவது கோளாறுத்தனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சித்தி சந்திரா வந்துட்டு என்ட்ரி கொடுக்குறாங்க. நான் சொல்கிறத கேளு அக்கா, நீ இன்னும் வந்துட்டு உங்கள் மக பேச்செல்லாம் கேட்டுட்டு வச்சுட்டு இருக்காத, இவனை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட்டுரு, இவன் வீட்டை விட்டு வெளியில் போனா தாங்க்கா நம்ம குடும்பம் வந்துட்டு நல்லா இருக்கும், இவன் ஏதோ பிளானோட தாங்க்கா இருக்கான், நான் சொல்கிறத வந்துட்டு இப்பயாவது கேளுக்கா அப்படின்னு சொல்ல, சித்தி நீங்கள் தான் சித்தி இப்போ இந்த விஷயத்தை வந்துட்டு பெருசாக்குறீங்க, அவர் வந்துட்டு இப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி எவ்வளவோ வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு அக்கா கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், அக்கா இவன் வேணாக்கா நம்ம வீட்டுக்கு, இவனை வந்துட்டு அமுச்சு விட்டுருங்க, இவனை பார்த்தாலும் ரொம்ப டேஞ்சரஸான ஆள் மாதிரியே தெரியுதுக்கா அப்படின்னு சொன்னதுமே இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி ஐயோ கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்போது அவன் நிற்கிற இடத்துல தான் அன்னைக்கு என் அம்மா நின்னாங்க, அவன் சொன்ன வார்த்தை தான் என் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு, நான் அந்த ராஜா சேதுபதி மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுத்துடக்கூடாது, இவன் வந்துட்டு நிரூபிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கால, இங்கே பாரு என் பொண்ணு கல்யாணம் வரைக்கும் தான் உனக்கு டைமு, அதுக்குள்ளே நீ நிரபராதின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிரூபிக்கணும், அப்படி இல்லாட்டினா நான் சொன்ன மாதிரி தான் உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில் துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன் அப்படின்றாங்க. அடுத்த சைடு நீ என்னமோ பண்ணுக்கா, நான் சொல்கிறத சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சந்திரா நீ என்ன சொல்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நான் சொன்னதை இது முடிவு, அவனுக்கு என் பொண்ணு கல்யாணம் வரைக்கும் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு கார்த்தி வேமா அந்த மாயா அவங்கள பார்க்குறதுக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த திக்கம் வந்துட்டு மாயாவும் மகேஷும் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்பாடா ஒரு வழியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமே அந்த சொத்தெல்லாம் நம்ம அனுபவிக்கிறது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு வந்துட்டு மகேஷ் சொல்ல, பிறகு நம்ம இத்தனை திட்டம் போட்டு கஷ்டப்பட்டு இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறதுக்கு காரணம் என்ன, அந்த சொத்து தானே, நீ அந்த கல்யாண மண்டபத்தில் இல்லைன்னு தெரிஞ்சதுமே நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா, ஐயோ அவ்வளோதான் போச்சு எல்லாமே போச்சு அப்படின்ற நிலைமைக்கு நான் வந்து நின்றுட்டேன். கஷ்டப்பட்டு நம்ம விவசாயம் பார்த்துட்டு கடைசி வேற ஒருத்தர் அறுவடை பண்ணால் எப்படி இருக்கும், அந்த நிலமையில வந்துட்டு என்னை கொண்டு வந்து நிறுத்திட்டேன். கடைசியில் பார்த்தா அந்த சாமுண்டீஸ்வரி அம்மாவும் அவ வீட்டு டிரைவரை வந்துட்டு மாப்பிள்ளையாக்க பார்த்துடுச்சு. நான் கடைசி நேரத்தில் நீ எப்படியோ வந்து என் வயிற்றுல பாலை வாத்தப்பா அப்படின்னு சொல்ல, அதான் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல, இனிமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு மாயா பக்கத்தில் வர கொஞ்சம் தள்ளி நில்லு, இனிமே தான் நம்ம பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், அந்த டிரைவர் வந்துட்டு சாதாரண ஆள் கிடையாது, அவன் கண்டிப்பாக வந்துட்டு நம்மக்கிட்ட இதை பற்றி வந்து கேட்பான் பாரு அப்படின்னு சொல்ல, அது மாதிரியே கார் வந்து நிற்கிது, யாருன்னு பாரு அப்படின்னதும் ஐயோ இந்த டிரைவர் தான் வாரான் அப்படின்னதும் மகேஷ் வந்துட்டு சட்டை பட்டன்லாம் போட்டு வழக்கம் போல் வந்துட்டு ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது அம்பியாக மாறிடுறாரு. இப்போ கார்த்தி உள்ளே வந்ததுமே சார் வாங்க சார் உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மாயா நடிக்கிறாங்க. இப்போ நான் அதுக்கெல்லாம் வரல, எதுக்கு தேவையில்லாமல் என் மேலே பழி போட்டீங்க? நீங்களும் ரே ரேவதியும் வந்துட்டு லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சதுமே நான் தானே வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். அப்படி இருக்கும்போது தேவையில்லாமல் எதுக்கு என் மேலே பழி போட்டீங்க? நான் தான் உங்களை கட்டியால் அடிக்கவே இல்லைல்ல, எதுக்காக அப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்க, சார் என்ன மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கெஞ்சுறாங்க. இவன் தெரியாமல் சொல்லிட்டேன் சார், நாங்களாக சொல்லலை, எங்களை சொல்ல வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்ல அதை கேட்டதும் கார்த்தி ஷாக் ஆகுறாங்க. என்னது சொல்ல வச்சாங்களா, யார் அப்படின்னு கேட்க, எல்லாம் அந்த சிவனாண்டி தான் சார், நீங்கள் மட்டும் அவன் மேலே அப்படி சொல்லலைன்னு வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, அவன் மேலே நான் செம கோவத்தில் இருக்கேன், அவன் அவனை நான் பழி வாங்கியே தீரணும், முக்கியமாக அந்த சாமுண்டீஸ்வரியை பழி வாங்கணும், அதுக்கு அவன் வந்துட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படி மட்டும் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணலாட்டா நீங்கள் ரெண்டு பேரும் தப்பான உறவில் இருக்கீங்கன்னு எல்லாரும் கதை கட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொன்னார் சார். இவன் வந்துட்டு எனக்கு மகன் மாதிரி சார், எங்கள் ரெண்டு பேரை பற்றி இப்படி பேசினா கல்யாணம் தான் சார் தேவையில்லாமல் நிற்கும், அந்த ஒரு பயத்தில் தான் சார் இப்படி சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்ல, இதை வந்துட்டு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க சார் அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, இதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ரீசன் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாம போச்சு, எதுக்காக இவர் இப்படி பொய் சொன்னாருன்னு மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரி விடுங்க, இனிமேல் வந்துட்டு அவள் எதனாலும் உங்ககிட்ட வந்து பேசுனாங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் இதை பற்றி அந்த சிவனாண்டிட்ட வந்துட்டு எது கேட்காதீங்க சார், இல்லாட்டினா அதுக்கு எங்களை தான் சார் ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு சொல்ல, சரி சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்பிடுறாங்க. இப்போ நம்ம சொன்னதை அந்த டிரைவர் நம்பியிருப்பானா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நம்பாமல் எப்படி இருப்பான், நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்கிறாங்க. சரி இதை போய் அப்படியே அந்த சிவனாண்டிகிட்ட கேட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்ல, அதுக்கும் ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேமா சிவனாண்டிக்கு தான் கால் பண்ணுறாங்க. என்ன இது மாயா கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனு ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லு மாயா அப்படின்னு கேட்க, இப்போ அந்த டிரைவர் வந்தா எதுக்கு பொய் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டான் அப்படின்னு வந்து, என்ன என்னை மாட்டி விட்டியா அப்படின்னு கேட்க, சே செத்தாலும் உங்கள் பேரை சொல்ல மாட்டேன், இல்லை பின்னாடி கூடி அடித்தது உங்களை மாதிரி தான் இருந்துச்சு, அதனால கன்ஃபியூஸ் சொல்லிட்டா அப்படி இப்படின்னு ஏதோ மழுப்பிட்டோம், ஆனால் அவன் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு பயங்கரமான ஆளாக இருக்கான், உங்ககிட்ட வந்து மாயா வந்துட்டு உங்கள் பேரை தான் சொன்னா அப்படி இப்படின்னு ஏதாவது கேட்பான், நீங்கள் வந்துட்டு தப்பி தவறி உளறிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா எங்கிட்ட ஒரு போட போடுது, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நான் கோளாறாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுற. இவங்க ரெண்டு பேரும் நக்கல் பண்ணி சிரிக்கிறாங்க. மறுபடியும் வந்துட்டு மகேஷ் ரொமான்ஸ் பண்ண வர, நான் தான் சொல்கிறேன்ல கொஞ்ச நாள் வந்துட்டு பாதுகாப்பாக இருக்கணும், நான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் டேப்லெட்ஸ் அந்த ரிசிப்டெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்துட்டு கர்ப்பம் கலைச்ச டாக்டர் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அம்மாவோட ஃப்ரெண்டு, நீ பார்த்து கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிளம்புறாங்க. அடுத்த சைடு கார்த்தி காரில் போய்கிட்டு இருக்கும்போது மண்டபத்தோட மேனேஜர் தான் கால் பண்ணுறாங்க. கார்த்தி ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சார் நேற்று ஃபங்க்ஷன் நடந்துச்சுல, உங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் திங்ஸ் எங்கே வச்சுட்டு போயிட்டாங்க சார், அதை வந்து எடுத்துகிட்டு போகிறீங்களா அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கார்த்தி அதை வாங்குறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த பர்பிள் கலர் சாரீ இருக்குது. அதை பார்த்ததுமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க கார்த்தி. இந்த சாரீ தானே அந்த குட்டி பொண்ணு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றாங்க. வந்ததுமே வந்துட்டு எல்லாருமே கார்த்தியை பார்த்துட்டு கண்டுக்காத மாதிரி இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு ரேவதியும் வர்றாங்க. இந்த பக்கம் மயில் கீழே உட்காந்துட்டு அடியாத்தே என்னத்தான் பார்க்கானே, நியூஸ் பேப்பரை வச்சு மூஞ்சியை மறைச்சிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் மறைக்காரு. இங்கிட்டு வந்துட்டு ரேவதி கிட்ட திங்ஸ் எல்லாம் விட்டு வந்துட்டீங்களா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸை குடிச்சிட்டு விடு விடுன்னு மேலே வந்துட்டு போயிடுறாங்க ரூமுக்கு. அந்த இடத்துக்கு வந்துட்டு மயில் வர்றாங்க. நான் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்க, ஆ வாங்க அப்படின்னதும் என்னை மன்னிச்சிருங்க, நானும் வந்துட்டு அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டேன், என் உள் மனசு பச்சி என்ன சொல்லுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லுது அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல இப்போயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டீங்களே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, என்னப்பா பண்ணுறது, மூணு வேளை சோத்துக்கும் ரெண்டு வேளை டிஃபனுக்கும் இந்த மாதிரிலாம் ஆக்டிங் போட்டு தான் ஆக வேண்டியது இருக்குது. நானும் சில நேரம் நல்ல நல்ல டைலாக்கு நல்ல நல்ல கருத்துக்கள் தான் எடுத்து வைப்பேன். ஆனால் என் பேச்சை கேட்குறதுக்கு யார் இந்த வீட்டில் வந்துட்டு எனக்கு மதிப்பு கொடுக்குறா சொல்லு? ஏதாவது ஒன்று சொல்லும்போது எங்கள் அத்தை முறைப்பாங்க, என் பொண்டாட்டி குறைப்பா. இப்படி இருக்கும்போது என் கருத்தை எப்படிப்பா நான் எடுத்து வைக்கிறது? இதில் வந்துட்டு நீ தப்பு பண்ணியிருக்க மாட்டேங்கன்னு உறுதியாக நம்புறேன், அதனால தான் இந்த இடத்துல வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதுக்கு பின்னாடி அந்த சிவனாண்டி தான் இருப்பான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்ல, ஆமாம் அவன் மட்டும் கிடையாது, ஆனால் இன்னொரு ஒரு லேடி இருக்காங்க அப்படின்னு. லேடியா? என்னப்பா சொல்கிற? இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சா தோண்ட தோண்ட வந்துக்கிட்டே இருப்பாங்க போல அப்படின்னதும், எதை வச்சு சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்டதும் கார்த்தி சொல்கிறாங்க, அந்த குட்டி பொண்ணு சும்மா நிற்கும்போது அந்த பொண்ணு கையை பிடிச்சி ஃபேனுக்குள்ளே விட்டுருக்காங்க, கண்டிப்பாக அந்த லேடியாக தான் இருக்கும். அந்த பொண்ணுக்கிட்ட அவங்க என்ன கலர் சாரீ கட்டியிருக்காங்கன்னு பார்த்து வந்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே இந்த சேரீயை கழட்டி போட்டாங்க. அதுக்கடுத்து சிசிடிவி ஃபுட்டேஜை விட்டு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா மெயின் ஆஃப் பண்ணி நாங்கள் வர்றதுக்குள்ளே கொளுத்தி போட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஏப்பா நீயே வந்துட்டு சிசிடிவி கேமரா மாதிரி பாப்பா, உன் கண்ணுலே ஒருத்தி விரல விட்டு ஆட்டியிருக்கானா, அவள் பலே கில்லாடியாக தான் இருப்பா போல, அவகிட்ட பார்த்து கொஞ்சம் கோளாறாக தான் இருக்கணும், அப்பேற்பட்ட லம்பாடி பொம்பளை தான் அப்படின்னதும், ஆமாம் இப்போ அவளோட சேலை மட்டும் கிடச்சிருக்கு, ஆனால் இந்த சேலை வந்துட்டு யார் கட்டினது தான் எனக்கு ஒன்றுமே புரியல, சிசிடிவி ஃபுட்டேஜே வந்துட்டு பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி புலம்புறாங்க. அது என்ன சேலைப்பா குடு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு அந்த சேலையை எடுத்து மயில்கிட்ட கொடுக்குறாங்க. மயில் வந்துட்டு அந்த சேலையை பா பார்த்துட்டு டக்குன்னு மாயாவோட ஞாபகம் தான் வருது. வீட்டுக்கு வந்துட்டு எப்படி சிரிச்சுக்கிட்டே வந்து நின்றுப்பாங்களா, அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. ஓஹோ ஏப்பா இந்த சேலை யாருதுன்னு உனக்கு இன்னுமாப்பா புரியல? அதான் மாப்பிள்ளை மகேஷ் அவங்க அண்ணி மாயாவோட சேலைப்பா அப்படின்னது கார்த்தி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அதை கேட்டதும் கன்ஃபார்மாக சொல்கிறியா, இது அவங்களோட சேலை தானா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, ஏப்பா இது என்னப்பா தெரியாமல் இருக்கா, மண்டபத்தில் அன்னைக்கு காலையில் அந்த பொண்ணு இந்த சேலை தானே கட்டிட்டு வந்துச்சு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கே, ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி தானப்பா வேறு சேலை மாட்டி இருந்துச்சு, இது அந்த பொண்ணோட சேலை தான் எனக்கு நல்லா தெரியும், ஒருவேளை அந்த பொண்ணு தான் இதுக்கு பின்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பொய் சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக, இப்போ இந்த சேலைக்கும் அவளுக்கு ஏதோ வந்துட்டு கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, ஆனால் மாப்பிள்ளையோட அண்ணியே ஏன்பா இதெல்லாம் பண்ணணும் எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மயில் யோசிக்க, அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.